வணக்கம் மக்களே. இப்போ வந்து ரீசெண்டான ஒரு நியூஸ் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, பயங்கரமாக ரீச் ஆகிட்டு இருக்கு, சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அருண்ராஜா ஐஆர்எஸ் அவர்கள் வந்து தன்னோட பதவி வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, தவெக தலைவர் விஜயின் ஆலோசகராக வந்து இருந்தார். ஸோ அவர் வந்து இப்போ வந்து வருமான வரித்துறையில் வந்து கூடுதல் ஆணையராக வந்து பதவியை வந்து வகிச்சிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ராஜினாமா செய்திருக்காரு. ஸோ இவரது ராஜினாமா வந்து மத்திய நிதி அமைச்சகம் வந்து ஏற்றுள்ளது. அரசு பதவியை வந்து ராஜினாமா செய்துள்ள அருண்ராஜா அவர்கள் வந்து விரைவில் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைவார் அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அதே மாதிரி இணைஞ்சார் அப்படின்னா அவருக்கு கொடுக்குற பதவி வந்து என்ன அப்படிங்கிற ஆலோசனையும் போயிட்டு இருக்குது. ஸோ கொடுக்குறதா இருந்தால் இணை பொதுச் செயலாளராக இருக்கும், இல்லை துணை பொதுச் செயலாளராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இது யாருமே எதிர்பார்த்துறாத ஒன்று. ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து ஆலோசனை கொடுத்துட்டு இருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து நடக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா தாவேக்களை இணையணும் அப்படின்னா கண்டிப்பாக அவரோட பதவியிலேருந்து விலக வேண்டிய அவசியம் வந்தாகும். ஸோ அதை தான் அவர் பண்ணியிருக்காரு. ஏன்னா எலெக்ஷன் வந்து நெருங்குது. ஸோ இன்னும் ஒரு வருட காலங்கள் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ அதனால வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ தளபதி விஜய் கூட பயணிக்க வேண்டிய நிலைமையும் வரும். ஸோ கம்ப்ளீட்டாக அதுக்கான என்ன வேலைகள், ஆலோசனை எல்லாமே பயங்கரமாக இருக்கணும். ஸோ வந்து வந்து கம்ப்ளீட்டாக இறங்கி பண்ணால் தான் அதை வந்து பண்ண முடியும். ஸோ அதனால தான் வந்து இந்த முடிவு எடுத்திருப்பார். ஸோ சூப்பரான ஒரு முடிவு. ஸோ இப்போ இவர் வந்து தாவேக்களை இணையிறது வந்து இன்னும் ப பலம் வந்து கூடுதலாக வந்து சேர்க்குது. ஸோ அதனால் தாவேக்காவோட ரீச் வந்து வேறு லெவலில் இருக்கும். அவரோட ஆலோசனை மூலமாக தவெக வந்து மேலும் வந்து மக்களிடம் வந்து செல்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இவரோட வருகை வந்து தாவேக்கால இன்னும் ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும். ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து தன்னோட சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்ளும் போது பார்த்தீங்க அப்படின்னா இவரோட ஆலோசனை வந்து கூடுதல் பலம் சேர்க்கும். ஸோ அதனால வந்து இன்னும் ஒரு அரசியலில் வந்து பயங்கரமான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இதன் மூலமாக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கூடுதலான இன்னும் ஒரு அதிக நம்பிக்கையை வந்து மக்களிடத்தில் வந்து கொண்டு சேர்க்குங்கிறதுல எந்தவித சந்தேகமே இல்லை. ஸோ தரமான ஒரு டீமை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க தமிழக வெற்றி கழகம்ங்கிறது இதன் மூலமாக நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி தளபதி அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.